ஹாய் கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இப்போலாம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து ஒரு படம் வந்து தேட்டரில் வந்துச்சுன்னா அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து சம்பாதிக்கணும், எத்தனை கோடி சம்பாதிக்கணும், எந்த அளவுக்குலாம் காசை ஏற்றலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டு கொஞ்ச நாளே வந்து சம்பாதிச்சிருவாங்க. இப்படியே வந்து மக்கள் முன்னாடி வந்து நல்லா ப்ரொமோஷன் பண்ணி அது எதுன்ட்டு ஓடாத படத்தை கூட ஓட வச்சு நல்லா சம்பாதிச்சிருவாங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்திபன் வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து எல்லா மனுஷங்களுக்குமே தேவையான ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, அவர் எடுத்த டீன் படம் வந்து விலை வந்து 100 ரூபாய்க்கு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான குட் நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மக்கள் எல்லாருமே என்னோட படத்தை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, அது என்னென்னு இப்போ நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். தமிழ் திரையுலகத்தில் வந்து வித்தியாசமான படைப்புகளை தொடர்ந்து எடுத்து வருவாங்க இயக்குனர் பார்த்திபன் ஒன்று தான். இந்த படத்தை வந்து ஜூலை 12ஆம் தேதி வந்து வெளியாக வந்து படக்குழு வந்து அறிவித்திருந்தது. தமிழ் திரையுலகத்தில் வந்து வித்தியாசமான படைப்புகளை தொடர்ந்து எடுத்து வருபவர் இயக்குனர் நடிகர் பார்த்திபன். இவர் இயக்கிய முதல் படத்திலே சிறந்த படைப்பிற்கான தேசிய விருது வந்து வென்றார். இயக்கம் மட்டுமின்றி படங்களும் நடிப்பதில் வந்து கவனம் செலுத்தி வராரு. பல்வேறு திரைப்படங்களை வந்து ஏராளமான காமெடி கதாபாத்திரம், நடிப்பு எல்லாமே வந்து செம்மையாக வந்து சொல்லியிருப்பார். இவர் கடைசியாக தயாரித்து இயக்கிய ஒத்த செருப்பு சைஸ் வந்து 7 வந்து படம் முழுக்க வந்து நல்லா வெற்றி பெற்று பெரிய விருதையை வந்து குவிச்சது. அது மிகப்பெரிய அவருக்கு வந்து பாராட்டம் தான் சொல்லலாம். இந்த நிலையில் இவர் இயக்கிய தயாரித்த படம் தான் டீன்ஸு. இது வந்து குழந்தைகளை வந்து மையமாக வச்சு இந்த படம் வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த படம் வந்து ஜூலை 12ஆம் தேதி வெளியாகும் என்று படக்குழு வந்து அறிவித்திருந்தது. இந்த படத்திற்கு டி இமான் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. இப்படம் வந்து ஒரு thriller படமாக வந்து இந்த படம் வந்து கதைக்களமாக வந்து அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான படமாக வந்து இந்த படம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து அண்மையில் வந்து ஒரு சர்ச்சை வந்து ஏற்பட்டுச்சு. அது இல்லைன்னா VFX காட்சியை வந்து கையாண்ட அவர் வந்து பணம் வந்து அதிகமாக கொடுத்தா தான் நான் வந்து இந்த மாதிரி VFX கிராஃபிக்ஸ்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அதனாலே வந்து சில நாள் வந்து ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில் வந்து ப்ரொமோஷன் சொல்லப்போனால் ஏகப்பட்ட பேருக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுத்து காசு கொடுத்து அது இதுன்னு ப்ரொமோஷன் பண்ண சொல்லுவாங்க. இந்த நிலையில் பார்த்திபன் நான் ஒரு ஆளே வந்து ப்ரொமோஷன் பண்ணுவேன் சொல்லிட்டு அவர் மட்டுமே வந்து தனியாக ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாரு. அதன்படி படத்தின் டிக்கெட் விலை வந்து 100 ரூபாய்க்கு வந்து குறைத்துள்ளதாகவும் படம் வெளியாகும் சில நாட்கள் மட்டுமே சலுகை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. தற்போது அனைத்து தனியார் கார்ப்பரேட் திரையரங்குகளும் ஒரு டிக்கெட்டின் விலை வந்து சராசரி வந்து 150 முதல் வந்து 200 ரூபாய் வரை வந்து இருக்கும். ஆனாலும் பார்த்திபன் வந்து இந்த முடிவு வந்து பாராட்டு. இது குறித்து அவர் சமூக வலைதளத்தில் கூறியதாவது, என்ன நான் வந்து குறைத்து கொண்டதே இல்லை. எப்படின்னா நான் வந்து இதில் வந்து நஷ்டமும் எட போகிறதில்ல. படத்தோட விலை வந்து சொல்லப்போனால் சாதாரண மக்கள் வந்து வாங்குகிற உண்மையான விலையை வந்து 100 ரூபா தான். அந்த காலத்தில் விலைன்னு சொல்லப்போனால் அந்தளவுக்கு கிடையாது. ஆனால் இப்போ வந்து பட்ஜெட் அதிகமாக போட்டேன், அப்படி போட்டேன், இப்படி போட்டேன்ட்டு ஏகப்பட்டது சம்பளத்துக்கு அதுக்கு எதுக்குமே வந்து கொடுத்துட்றாங்க. நான் அதுக்கு கொடுக்குற காசை வந்து மக்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு பதிவு வந்து பெற்றிருக்கிறாரு. இது நெட்டிசன்களையும் இவரை வந்து பாராட்டி இந்த படத்தை வந்து வெற்றி பெறும்னு சொல்லிட்டு முன்னக்கூடியே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்திபன் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறத பார்த்தா இந்த படம் வந்து வேறு லெவலில் வெற்றி பெறும் தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே, நன்றி, வணக்கம்.